Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ராஜ்கிரண் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் ராஜ்கிரண் தயாரித்து சில படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. சில படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றிருக்கின்றன. ஆனாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ராஜ்கிரண் தயாரித்து அதிக லாபம் கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதலில் ராசாவே உன்னை நம்பி, ராமராஜன் ரேகா நடித்த படம், டி கே போஸ் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து என்ன பெத்த ராசா, ராமராஜன் ரூபினி நடித்த படம், சிராஜ் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்கள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளர் ராஜ்கிரனுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து என் ராசாவின் மனசிலே, ராஜ்கிரண் மீனா நடித்த படம், கஸ்தூரி ராஜா இயக்கிய முதல் படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. நல்ல அருமையான படமும் கூட. இந்த படத்தினால் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து அரண்மனை கிளி, ராஜ்கிரண் அஹானா நடித்த படம், ராஜ்கிரணே இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளர் ராஜ்கிரனுக்கு அதிக லாபத்தை அள்ளி கொடுத்தது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. மேலும் ராஜ்கிரனின் படங்கள் வெற்றி பெறுவதற்கு இளையராஜாவின் இசையில் உருவான சூப்பர் ஹிட் பாடல்களும் ஒரு காரணமாகும். சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.